ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரோமர் 12:19. பிரியமானவர்களை, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? பிரின்சி எல்லாரையும் மன்னிக்கும் இதயம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாமல் யார் என்ன செய்தா என்ன, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார்னு தன்னுடைய காரியங்களை எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒப்பு கொடுக்குறவங்க. இப்படி இருக்கும்போது அவங்க கூட வேலை பார்க்குற மாலாங்கிறவங்க ரொம்ப விரக்தியோடையும் ஏதோ ஏதோ ஒன்று மனசில் போட்டு அவங்கள நெருக்கடி பண்ணுறதையும் கவனிச்சாங்க. அப்போது பிரின்சி மெதுவாக போய், உங்களுக்கு எதுவும் பிரச்சனைன்னு எனக்கு புரியுது, ஆனால் என்கிட்ட உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க, அதுக்கான ஏதோ ஒரு தீர்வை சொல்ல முடியும்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போது மாலா சொன்னாங்க, எப்படியும் என் மனசுக்குள்ளே இருக்கிறது யார்கிட்டயா சொன்னால் கொஞ்சம் குறையதான் செய்யும். ஆனால் எனக்கு ரொம்ப பெரிய கோபம் என்ன அப்படின்னா என் கணவர் வீட்டாரை குறித்து தான். அவங்களெல்லாம் நான் பழி வாங்கிறதுக்காக நான் நிறைய காரியங்களை திட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் பிரின்சி சிரித்தாங்க. அப்போ மாலா சொன்னாங்க, நான் எதுக்காக இப்படி சொன்னேன்னு தெரியுமா? என்னுடைய குணநலன்கள் அப்படி கிடையாது, யாரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. ஆனால் இவங்க படுத்துகிற பாடலை என் கணவரும் சேர்ந்து தான் இதெல்லாம் செய்கிறாருன்னு தெரிஞ்சப்போ அவர் மேலே நான் வச்ச அன்புக்கு அவர் பாத்திரமாக நடந்துக்கலல்ல, அதனால தான் நான் பழி வாங்குறதற்காக நிற்கிறேன்னு சொன்னான். திரும்ப பிரின்சி சொன்னா, உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, யாரையுமே பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது. அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழுந்துரும், கர்த்தர் அதை சரி செய்து விடுவார். நாம ஏன் போய் அவங்கள பழி வாங்கணும்னு போயிட்டு நம்மளுடைய இருதயத்தை நாமளே காயப்படுத்துகிற மாதிரி ஆயிடும்ல அப்படின்னு சொன்னதும் மாலா கொஞ்சம் யோசிச்சா. உங்களுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு சொன்னதும் திரும்பியும் பிரின்சி சிரிச்சா. அப்போது மாலா கேட்டாங்க, என்னாச்சு இப்பவும் சிரிக்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்டதும் பிரின்சி சொன்னா, உங்களை மாதிரியான சூழ்நிலைமைகள் என்னுடைய வாழ்க்கையில் வரலன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்தது. என் மாமனார் மாமியார் என்னை உதாசீனப்படுத்தினாங்க, வேதனைப்படுத்தினாங்க, எல்லாவற்றிலையும் என்னைய ரொம்ப அற்பமாக எண்ணி எத்தனையோ காரியங்களை செஞ்சாங்க, கொடுமையான வார்த்தைகளை கூட பேசியிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள நான் பழி வாங்குறதுக்காக நான் திரும்பி போகலை. இது எல்லாவற்றையும் நான் இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு நான் கர்த்தர்கிட்ட சொன்னேன், அவ்வளவுதான். அவரே பார்த்து கொண்டார். பழி வாங்குது அப்படின்னா கர்த்தர் தான் அதை செய்யணுமே தவிர நாம் அதை செய்யக்கூடாது.
நாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு தான் அது வீணான ஒரு காரியங்களாக முடிந்து போயிடும். அதனால் கர்த்தர் பார்த்து கொள்வார்னு நம்ம அதை ஒப்பு கொடுக்கும்போது அழுகிய பழங்களாக இருந்துச்சுன்னா அது தானாகவே விழுந்து போயிடும். அதே சமயம் அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டியதும் அவசியமாக இருக்குதுன்னு சொல்லி முடிச்சா. மாலாவும் அதை கவனிச்சுட்டு சரி நானும் இதை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய காரியங்களை கர்த்தரிடம் ஒப்பு கொடுத்தா. கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நீங்க ஆரம்பிச்சிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரியங்களை இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் யாரையாவது நம்ம பழி வாங்கணும்னு எண்ணம் கொண்டோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நினச்சிக்கோங்க. கர்த்தர் தான் பழி வாங்க முடியும். நாம் பழி வாங்கினா அது தவறாக முடிஞ்சிரும். அதனால நாம் கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கணுமே தவிர, நம்மளுடைய இருதயத்தின் பாரங்களை அவர்கிட்ட சொல்லணுமே தவிர, நாமெல்லாம் முற்பட்டு எதையும் செய்கிறதுக்காக எழும்பி வரக்கூடாது. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார்னு நம்ம சந்தோஷமாக வாழ்வோம். அழுகிய பழங்களாக இருந்ததுன்னா கர்த்தர் அதை தானாக விழ செய்வார். அப்படிப்பட்ட காரியங்களை இன்றைக்கு நம் மனதில் கொண்டு யாரையும் பழி வாங்குற எண்ணத்திலிருந்து விடுதலையாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.